Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அவனை எதுவும் பண்ணாதீங்கடா, விட்டுருங்க. நண்பனை காப்பாற்ற நினைத்த பெயிண்டர் கூட்டாளியை காவு வாங்கிய பகை ராணிப்பேட்டையில் கொடூரம். காஞ்சிபுரம் மாவட்டம் முட்டவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் பூங்காவனம். இவருக்கு அஜித்குமார் என்ற மகன் இருந்தார். இருபத்தி மூன்று வயதான இவர் பெயிண்டராக வேலை செய்து வந்தார். அஜித்குமார் தன்னுடைய வேலையை முடித்த பிறகு அடிக்கடி தனது நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்துவது வழக்கம். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூலை பனிரெண்டாம் தேதியன்று அஜித்குமார் தனது நண்பர்களுடன் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே கீழ்வெண்பாக்கம் பகுதியில் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக அஜித்குமார் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த நெமிலி காவல்துறையினர் காஞ்சிபுரம் மாவட்டம் வத்தியூர் பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு, சந்தானம், சர்மாமூர்த்தி, சிவா, அஜித்குமார், ராஜசேகர் மற்றும் பரசுராமன் உள்ளிட்ட ஏழு பேரை கைது செய்தனர். இவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. இந்த கொலை வழக்கில் கைதான ஏழு இளைஞர்களும் கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்து வந்தனர். இவர்களோடு இன்னும் சிலரும் நெருங்கிய நண்பர்களாக உள்ளார்கள். இந்த இளைஞர்களின் தொழில் என்னவென்றால் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தனர். கூலிக்கு கொலை செய்யும் கும்பலுக்கும் மற்றொரு ரவுடி கும்பலுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் அஜித்குமார் கேங்கை சேர்ந்த ஒருவனை கொலை செய்துள்ளார்கள். அதற்கு பழிவாங்கும் விதமாக அவர்களை கொலை செய்ய வேண்டும் என அஜித்குமார் நண்பர்கள் முடிவு செய்துள்ளனர். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த அஜித்குமார், நீங்க கொலை செய்ய நினைக்கிறது என்னோட நண்பனடா, அவனை விட்டுருங்கடா, அவனை எதுவும் பண்ணாதீங்க என கூறியிருக்கிறார். ஆரம்பத்தில் சாதாரண பேச்சுவார்த்தையாக இருந்த விவகாரம் நாளடைவில் இவர்களுக்குள்ளேயே மோதலாக மாறியது. அப்போது அஜித்குமார் தனது கும்பலை சேர்ந்தவர்களை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்தவர்கள், எங்களே மிரட்டுறியா, முதல்ல உன்னை போடணும்டா என தனியாக முடிவு செய்தனர். அதே சமயம் அஜித்குமார் பட்டியல் இன இளைஞர் என்பதால் அவர் மீது ஒருவித அதிருப்தி இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் நீட்சியாக அஜித்குமாரை மது அருந்தலாம் என அழைத்து சென்று ராணிப்பேட்டை மாவட்ட எல்லை பகுதியில் வைத்து சரமாரியாக வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணை வேலூர் முதலாவது கூடுதல் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இதில் அரசு தரப்பு வழக்கறிஞர் பாண்டியன் ஆஜராகி வாதாடினார். இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் பட்டியலின இளைஞர் அஜித்குமாரை கொலை செய்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்த திருநாவுக்கரசு, சந்தானம், சர்மா மூர்த்தி, சிவா, அஜித்குமார், ராஜசேகர் மற்றும் பரசுராமன் உள்ளிட்ட ஏழு பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவிடப்பட்டது. மேலும் அந்த ஏழு பேருக்கும் தலா ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் அபராத தொகையை கட்ட தவறினால் மூன்று மாத சிறை தண்டனையும் என நீதிபதி சாந்தி அதிரடியாக உத்தரவிட்டார். இதனையடுத்து ஏழு பேரும் வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். மற்றும் தலா ஐந்தாயிரம் அபராதமும் அபராத தொகையை கட்ட தவறினால் மூன்று மாத சிறை தண்டனையும் விதித்து நீதிபதி சாந்தி உத்தரவிட்டார்.
ஏழு பேர் ஆச்சா? அவ்வளோதான். உட்கார்றேன், உள்ள உட்கார், உள்ள உட்கார்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.